ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள கச்சேரி ரோட்டில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கு உழைப்பாளர் தினம் வந்து ஒரு ஊழியர் சங்க கூட்டம் ஒன்று நடைபெறுது. பாருங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்னு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால்
உழைக்கின்ற வர்க்கத்தினால் அந்த நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்க முடிகின்றதோ அன்றுதான் உண்மையான உழைப்பாளர் தினமாக நாங்கள் கொண்டாட வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இன்றைய சூழலில் பொருளாதார கஷ்டங்கள், அதாவது பெருந்தொற்று காலப்பகுதியின் பின்னர் உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் தொழிலாளர் ஆட்குறைப்பு என்பவற்றால் உலகமே திணறிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கையிலும்
சம்மேளனத்தின் பொருளாளர் பிரபாகரன் அவர்கள் இந்த மே தினம் எப்படி கொண்டாடப்பட்டது, எவ்வளவு ரத்தம் சிந்தி போராடப்பட்ட போராட்டம் இன்றும் தொடர்ந்து போராடப்பட்டு கொண்டாடப்பட்டு வருவது சம்பந்தமாக கூறியிருந்தார். அவருக்கு இந்த இடத்திலே நன்றி கூறிக்கொண்டு அடுத்ததாக வடமாகாண சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின்.
இதுக்கு இந்தியாவில் வீடியோ கொஞ்சம் பிழைச்சிட்டு அந்த ஷார்ட் வீடியோவையும் போட்டு விடுறோம் பாருங்க. வீடியோ கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் வந்துட்டு பாருங்கள், அந்த வீடியோ போட்டு விடலாம்.